மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் திருச்சி மாநகருக்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது சி கார்த்திகேயன், புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் ஆவின் சேர்மன்.
ஆற்காடு சட்டமன்ற தொகுதி நூறாவது தொகுதி எழுச்சி பயணம்.
போலி முகமூடிகளை ஓட விட்டு விளம்பர மாடலை விரட்டி அடிச்சிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தை தொடங்கும் போது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. ஆளுங்கட்சியான திமுகவும் கூடவே திமுக கூட்டணி கட்சிகளும் அதிமுகவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு ஊதுனாங்க. மேற்கு மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதிமுகவுக்கு கூட்டம் கூடும்னு கிளப்பி விட்டாங்க. தென் மாவட்டங்களுக்கு போகும்போது எடப்பாடியார வரவேற்க ஆளே இருக்காதுன்னு அளந்து விட்டாங்க. சிறுபான்மை மக்கள் அதிமுகவை விட்டு விலகிட்டாங்கன்னு பொய்யும் புரட்டையும் கலந்து பத்த வச்சாங்க. இளைஞர்கள் இப்போ அதிமுகவுல இல்லைன்னு அடிச்சு விட்டாங்க. ஆனா எந்த விமர்சனத்துக்கும் அதிமுக பதில் கொடுக்கல. உண்மையா பொய்யான்னு தெரியாம திமுக கிளப்பி விட்ட வதந்திகளை மக்களும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. சொல்லால் அல்ல செயலால் விடை சொல்றேன்னு கிளம்பின எடப்பாடியார் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல தொடங்கி நூறு சட்டமன்ற தொகுதிகளை கடந்து பயணம் போய்கிட்டு இருக்காரு.
இன்றைய தினம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி நூறாவது தொகுதி எழுச்சி பயணம்.
எடப்பாடியார் போற இடத்துல எல்லாம் இளைஞர்கள், பெண்கள் மட்டும் இல்ல, குழந்தைகளும் ஆர்வமா பங்கேற்பு செய்யறத பார்த்து திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தன்னோட உளவுத்துறை மேலேயே சந்தேகம் வந்துருச்சாம். தென் மாவட்டங்களை அடையும் போது மேற்கு மாவட்டங்களை விட அதிக அளவு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. குடும்பம் குடும்பமா பங்கேற்ற மக்கள் எடப்பாடியாரோட பேச்ச கேட்க கொட்டும் மழையிலையும் திரண்டு நின்னாங்க. பத்து மணி பதினோரு மணி தாண்டியும் காத்திருந்தாங்க. போக்குவரத்துக்கு இடையூறு, அதிமுக கூட்டத்துக்கு போனா நூறு நாள் வேலையை கேன்சல் பண்ணிருவேன்னு பெண்களுக்கு மிரட்டல், கூட்டம் நடக்கிற இடத்துக்கு அனுமதி கொடுக்காம அலைக்கழிப்பு, கூட்டத்துக்கு நடுவுல வந்து போன செட்டப் ஆம்புலன்ஸ், விளம்பர பேனர்கள் கிழிப்பு, உள்ளூர் காவல்துறை மூலம் நெருக்கடின்னு அடுக்கடுக்கான இடையூறுகளை செஞ்சாங்க திமுக முதலமைச்சர் ஸ்டாலினும் அந்தந்த மாவட்டத்துல உள்ள திமுக அமைச்சர்களும். ஆனா அத்தனை தடைகளையும் கடந்து வெற்றி பயணத்தை நடத்திட்டு இருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. நாகப்பட்டினம், தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இஸ்லாமிய மக்கள் பெருந்திரளா கலந்துகிட்டு அதிமுக எழுச்சி பயணத்தை வெற்றியடைய வச்சாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் தொகுதியில மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் போகும்போது அந்த பகுதி இஸ்லாமிய மக்கள் சிலம்பம் ஆடி வரவேற்பு கொடுத்தாங்க. திமுகவோட பொய்களையும் ஏமாற்று வாக்குறுதிகளையும் இனியும் நம்ப தயாரா இல்லைன்னு மக்கள் கொடுத்த வரவேற்பு விட சொல்லிடுச்சு. அதிமுகவின் கட்டமைப்பும் பொதுச் செயலாளருக்கு கிடைத்த வரவேற்பும் திமுக அமைச்சர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. பல அமைச்சர்கள் தொகுதி மாறி போயிட்டா டெபாசிட் ஆவது மிஞ்சும்னு தலைமைக்கு கோரிக்கை வச்சிருக்காங்களா. நூறு தொகுதியை கடந்து முப்பத்தி நாலு நாட்கள்ல எடப்பாடியார் சாதனை படைச்சிருக்காரு. அதிகாலையில அப்பப்போ வாக்கிங் போகும்போது பொதுமக்களோட உரையாடல், வணிகர்கள், விவசாயிகள், சிறு குறு தொழில் செய்பவர்களோட காலை பத்து மணி முதல் கலந்துரையாடல், இளைஞர்களை ஈர்க்கும் விதமா உருட்டுகளும் திருட்டுகளும் கேள்வி பதில் நிகழ்ச்சி, ஒரு நாளைக்கு மூணு தொகுதி, சில நாட்கள் ஐந்து இடத்துல பரப்புரை பேச்சுன்னு தொடர்ச்சியா மக்கள் சந்திப்பு நடத்தி இருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. ஜூலை ஏழாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்துல தொடங்கி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டுல நூறாவது தொகுதியை கடந்து அடுத்தடுத்து வெற்றி பயணம் தொடருது. இருபத்தி ரெண்டு மாவட்டத்துல ஐம்பத்தி இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் எடப்பாடியாருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. அதாவது எழுச்சி பயணத்துல நூறு சட்டமன்ற தொகுதிகள்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை உறுதி செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். மக்கள் மத்தியில நம்பிக்கை வெளிச்சம் பாய வெற்றி பயணம் தொடர்கிறது.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு நாயகர், கழகத்தின் நம்பிக்கை, தமிழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வருக வருக என வரவேற்பது டி ரத்னவேல் எக்ஸ் எம்பி, கழக அமைப்பு செயலாளர் டி ஆர் சுரேஷ்குமார், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட இணைச் செயலாளர்.